ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா KH two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறவங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை முதல் முதல்ல இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. படத்துக்கான ப்ரொடக்ஷன்றது ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH two thirty seven திரைப்படத்துக்கான பூஜை செரிமோனியை பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் லாஸ்ட் வீக்கில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஷூட்டிங்கிறது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கிராண்டாக தேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களோ மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.